தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளரான மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை தாருங்கள் மக்களை கேட்பதற்காக தென்னகத்தின் ஜான்சி ராணியாக அந்த அந்நியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வாக்காள பெருமக்களாக உங்களை சந்தித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்பதற்காக வந்திருக்கிறார். தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே, மறவாமல் நம்முடைய வெற்றி வேட்பாளர் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை தாருங்கள் கேட்பதற்காக பாரதி கண்ட புதுமை பெண்ணாக கழகத்தினுடைய பொருளாளர் கண்ணியத்திற்குரிய அந்நியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இது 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 உங்கள் கண்முன்னாலே அந்நியார் வந்துவிட்டார். வெற்றியின் வேட்பாளர் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இதோ அந்நியார் உரையாற்றுகிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, தாய் குலங்களே, கழகத்தின் வெற்றி வீரர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளை, தொண்டர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளை, தொண்டர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சகோதரர்களே, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சகோதரர்களே, எங்கள் தாய் குலங்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் எனது பணிவான வணக்கங்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நமது திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் இந்த மண்ணின் மைந்தன் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாய்ப்பு கொடுத்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் தொகுதி மக்களாகிய நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர் ஏற்கனவே இங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். எண்ணற்ற பணிகளை இந்த தொகுதிக்கு செய்திருக்கிறார். எல்லா விதத்திலும் இந்த தொகுதியை முன்னேற்றி இருக்கிறார். மீண்டும் அவர் வெற்றி பெற்று வந்து இந்த தொகுதிக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் உறுதியாக செய்வார் என்பது உங்க எல்லாருக்கும் நான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடன் நமது தொகுதிக்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கு. அவற்றில் நான் சிலவற்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல் வாக்குறுதியாக திருநெல்வேலி மாநகராட்சியை முன்னேற்ற பாடுபடுவார் என்ற முதல் வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஜீவநதியான தாமிரபரணி ஆற்றை சுத்தப்படுத்தி மக்களுக்கு குடிதண்ணீருக்கும் விவசாயத்திற்கும் அதன் பயன்பாட்டை நிச்சயம் மக்களுக்கு தருவார். அது மட்டும் இல்லாம நாங்குநேரில IT park மேம்படுத்துவார் என்ற வெற்றி வாக்குறுதியை மக்களுக்கு இந்த நேரத்தில் தருகிறோம். கங்கை கொண்டான் ஐடி பார்க்கையும் மேம்படுத்தி இளைஞர்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் தருகிறோம். சிறுபான்மையினர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி, அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை நமது வெற்றி வேட்பாளர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் உறுதியாக இந்த முறை வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கும் மக்களுக்கும் வேண்டிய எல்லா வசதிகளையும் உறுதியாக செய்து கொடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். பெண்கள் இங்க அதிகமாக இருக்கீங்க. தாய் குலங்களே, இந்த கூட்டணி பெண்களை காப்பாற்ற போகும் கூட்டணி, தாய் குலங்களை காப்பாற்ற போகும் கூட்டணி, இது இளைஞர்கள் கூட்டணி, இது உண்மை கூட்டணி, இது உழைப்பவர்களுடைய கூட்டணி. இந்த கூட்டணி நிச்சயம் மக்கள் ஆதரவை பெற்ற கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். இது மெகா கூட்டணி. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து மக்களாலும் போற்றக்கூடிய ஒரு கூட்டணியா இருக்கு. ஏன்னா இந்த கூட்டணியை அமைக்க முதல்வரும் துணை முதல்வரும் நமது கேப்டனும் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவும் அனைவரும் ஒன்று கூடி இந்த கூட்டணியை சிறந்த முறையில உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்காங்க. திமுக எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்தாலும் அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து இந்த மெகா கூட்டணியை அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்காக 40 தொகுதிகளையும் வென்றெடுத்து நிச்சயமாக நமது கூட்டணி எல்லா விதத்திலும் போராடும். ஏன்னா இந்த கூட்டணியினுடைய வெற்றி பாரத பிரதமர் வேட்பாளர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் சொல்றோம். நமது பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று நிச்சயமாக இந்த முறை பிரைம் மினிஸ்டர் அவர் தான் வரப்போறார். அப்ப நமது 40 எம்பிக்களும் டெல்லி சென்று நமது உரிமைகளை நிச்சயம் மீட்டெடுத்து கொண்டு வருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். திரு மனோஜ் பாண்டியன் அவர்களை இங்க பத்தி நான் சொல்லி ஆகணும். அவர் படித்தவர், பண்பாளர், இந்த மண்ணினுடைய மைந்தர். உங்களுக்காக உழைக்க ஒரு நல்ல வேட்பாளரை இங்க உங்களுக்கு முன்னாடி வந்திருக்காரு. ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய திரைப்படம் மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இந்த சின்னமான இரட்டை இலை சின்னத்தை மீட்டு கொண்டு வந்தவர் நமது மனோஜ் பாண்டியன் அவர்கள் என்பதை உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். மதுரை மீட்ட சுந்தர பாண்டியர் எப்படியோ அதுபோல் இரட்டை இலை சின்னத்தை மீட்ட நமது மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு நீங்கள் அத்தனை பேருமே வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாய்ப்பு கொடுத்து அமோக வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால நிச்சயமாக சிந்திச்சு உங்கள் வாய்ப்பு தரணும். இது இளைஞர்கள் கூட்டணி, பயப்பட வேண்டாமா?
வெற்றி உறுதி ஆயிடுச்சு அவருக்கு. வெற்றி உறுதியாகிவிட்டது அவருக்கு. ஓகே, நிச்சயமாக வெற்றி உறுதியாகிவிட்டது அவரது. ஏன்னா ஏற்கனவே பல திட்டங்களை இங்க செய்திருக்கிறார். அந்த மட்டும் விட்டு போன ஒரு 4-5 தான் சொல்லியிருக்கேன். அவர் படிச்சிருக்காரு, எம்பியா இருந்திருக்காரு, எம்எல்ஏவா இருந்திருக்காரு, லாயரு, எல்லா நல்ல பண்புகளையும் வச்சிருக்காரு. திரு PH Pandian அவர்களுடைய புதல்வர், மண்ணின் மைந்தர் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு வாய்ப்பு தந்து வெற்றியை தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீங்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? திரு மனோஜ் பாண்டியனை வெற்றி பெற செய்வீங்களா? எதிர்த்து போட்டியிடவர்களை டெபாசிட் இழக்க செய்வீங்களா? மிகப்பெரிய சாதனை வெற்றியை அவருக்கு தருவீர்களா? மிகப்பெரிய வெற்றியை தருவதன் மூலம் திருநெல்வேலி பாராளுமன்றத்தை இந்த கூட்டணியின் வெற்றி சின்னம் இரட்டை இலை மீண்டும் மீட்டெடுத்தது என்ற வெற்றி செய்தியை அவருக்கு நீங்க எல்லோரும் தர வேண்டும். உறுதியாக இந்த தொகுதியை மீண்டும் அவர் முன்னேற்றுவார். ஓகே, நல்ல லட்சியம் செய்யப்பட்டு விட்டது. உறுதியாக வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கு முன்னேற்றுவார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு 10 மணியாக போது, எனவே சிந்தியுங்கள். உங்கள் வாக்கு திரு மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே கொடுத்து மாபெரும் வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்க இங்க வந்திருக்கும் நமது அமைச்சர் திரு ராஜன் நமதுக்கும் வசந்தி முருகேசன் அவர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நமது வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம், நமது வெற்றி வேட்பாளர் திரு மனோஜ் பாண்டியன்.